கடலூர் மாவட்ட சந்திப்பு தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மையின மக்களுக்காக அளித்திருக்கின்ற பாதுகாப்புகள், உரிமைகள், சலுகைகள் மற்றும் திட்டங்கள் எப்படி செயல்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது பற்றிய அதிகாரப்பூர்வ ஆய்வுக் கூட்டமானது வருகின்ற ஆறு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கு கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையத் தலைவர் மாண்புமிகு அருட்தந்தை சோ. ஜோ அருண், சேச அவர்களின் தலைமையில் நடைபெறுகிறது. குறைகளுக்கு தீர்வு காண உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.